Tech உலகின் தாதான்னு பார்த்தீங்கன்னா கூகுள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் தாங்க. பட் ஆனால் அவங்களுக்கே சேலஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு தமிழர் வந்து செம்மையாக போட்டி போட்டிருக்காரு அப்படின்னா நம்மளோட Sridhar Vembu சார் தான். நம்ம பார்க்க போகிறது Zoho-வோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்மளோட ஸ்டோரிக்குலாம் போகலாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் தான் பிறந்திருக்காருங்க. தஞ்சாவூர் மாவட்டத்திலாம் தமிழ்நாட்டில் தாங்க. இவர் இனிஷியல் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியில் படிச்சுட்டு ஃபர்தராக ஆய்வுக்காக அமெரிக்கா சென்றிருக்காருங்க. நியூ ஜெர்சியில் இருக்கிற பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறியியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றிருக்காருங்க. இவரோட இளமை காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி உருவாக்கணுங்கிற பயங்கரமான வைராக்கியத்தில் தாங்க யூஎஸ்ஏலாம் போய் படிச்சுட்டு வந்தார். பட் ஆனால் ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தால் சம்டைம்ஸ் ஒர்க்கை புஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இவர் வந்து குவால்காம் அப்படிங்கிற கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். என்னதான் பெரிய ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் தான் தனக்குத்தானே ஒரு பெரிய ஸ்டார்ட் அப் கம்பெனி உருவாக்கி ஒரு எம்டி ஆகணும், ஒரு பாஸ் ஆகணுங்கிற வைராக்கியத்தோட கொஞ்சம் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்தவர் இவரோட சகோதரோட இணைந்து புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி உருவாக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சென்னையில் தாங்க முதல் முதல்ல அவரோட ஸ்டார்ட் அப் கம்பெனி உருவாக்கியிருக்காரு. இவங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ண நேம் பார்த்தீங்கன்னா அட்வென்ட் ஐஎன்சி அப்படிங்கிறது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில். சிலிக்கான் வேலி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டார்ட் அப் ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னா பெரிய பெரிய வெஞ்சர் கேபிட்டல்ஸை யூஸ் பண்ணி தாங்க நீங்கள் அமௌண்ட்டாக யூஸ் பண்ணி பெரிய க்ரோத் ஆக முடியும். பட் இவங்களோட குறிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வெஞ்சர் கேபிட்டல்கிட்டேருந்தும் அமௌண்ட் வாங்காத சுயமாக செல்ஃப் ஸ்ட்ராப்டு மணி, அதாவது அவங்களோட சொந்த காசை பயன்படுத்தியே தான் க்ரோத் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இனிஷியல் டேஸில். இந்த அட்வென்ட் நெட் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் ஃபார் நெட்வொர்க் மேனேஜ்மெண்ட். மெயினாக வந்து இவங்க டெலிகாம் அண்ட் ஐடி செக்டர்ஸ்க்கு பிஸ்னஸாக சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. பேசிக்லி Zoho வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேரை தாங்க தயாரித்து அமெரிக்காவில் நிறையா நிறுவனத்துக்கு விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன தான் இவங்க பயங்கரமாக விற்பனை செஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியில் இவங்க ரொம்ப புதுசு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பேரியரை பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா ஒரு மூணு மாதத்துக்கு உண்டான சேலரி, அதாவது எம்ப்ளாயிஸ்க்கு கொடுக்கறதுக்கு சரி, கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு சரி, அதோட த்ரீ மந்த் ஆஃப் அமௌண்ட் மட்டும்தான் கையில் வச்சுட்டு எவ்வளவோ நம்பிக்கையால் முன்னேறிடலாம் அப்படிங்கிற ஒரு யுத்தியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா பெரிய பெரிய பிராண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அவங்க ரீபிராண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் பிராண்ட் வந்து பெருசாக அட்ராக்ட் பண்ணியிருக்காது, புது நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் ஹிட் ஆயிரும். ஸோ அதே கா கான்செப்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ட் நெட்வொர்க்கை வந்து Zoho கார்பரேஷன் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு பெயர் மாற்றம் செய்கிறாங்க. அது என்னன்னு தெரில, இந்த ஜோஹோங்கிற வார்த்தை வந்து அசர வேகத்தில் ஹிட் ஆக ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தோட பயனாளர்கள் வந்து ஒன்றரை கோடி பேராக உயர்ந்தாங்க. மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி டாலர் வருவாய் ஈட்டுருச்சுன்னா இந்த Zoho நிறுவனம் மட்டும்தான். அசுர வளர்ச்சிங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜோகோவில் ஒரு புதிய யோசனை வருது. ஏன் நம்மளோட சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்து பார்க்கலாம். ஃபேஸ்புக் போன்ற நிறுவனங்களுக்கு எல்லாமே இலவசமாக சேவையை வந்து வழங்கினாங்க. இதனால என்னமோ தெரில, Zoho சிஆர்எம் மற்றும் Zoho ரைட்டர், அதாவது கூகுள் டாக்ஸுக்கு போட்டியாகவே இவங்க மாற ஆரம்பித்தாங்க. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இலவசமாக வழங்குறதுனால நிறையா பயனாளர்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரையலாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்ஸை பிடிக்க ஆரம்பிச்சது, அந்த யூசர்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவங்க வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களோட வளர்ச்சி போக போக என்னாச்சுன்னா நம்மளோட டெக் தாதாக்களுக்கே பெரிய தலைவலியாக மாற ஆரம்பிச்சது. கூகுள் மற்றும் மைக்ரோசாஃப்ட்டுக்கு பயங்கர போட்டியாக வந்தாங்க. Zoho-வோட பல மென்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா Google work space, Microsoft Office three sixty five இந்த மாதிரி இருக்கிற பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கே பெரிய போட்டியாக வந்து மாற ஆரம்பிச்சாங்க. பெரிய நிறுவனங்களோட கட்டுப்பாட்டிலிருந்து சின்ன சின்ன நிறுவனங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக Zoho பக்கம் நகர ஆரம்பிச்சாங்க. இதுவே Zoho கிடைச்ச முதல் வெற்றினே சொல்லலாம். படிப்படியாக கம்பெனி டெவலப் ஆகினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே இந்தியாலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாரு. எல்லா கம்பெனியும் நகரத்தை நோக்கி போவாங்க, பட் இவர் கிராமத்தை நோக்கி போக ஆரம்பிச்சாரு. இவரோட எண்ணமெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் வந்து நல்லா க்ரோத் ஆகணும், நல்லா படித்து பெரிய பெரிய கம்பெனிஸில் போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தென்காசியில் தான் இவரோட Zoho ஆஃபீஸை ஓப்பன் பண்ணுறாரு. Zoho நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான், மேற்காசிய நாடுகள், இங்கிலாந்து, ஐரோப்பியா ஆகிய நாடுகள் எல்லாமே வாடிக்கையாளராக இருக்காங்க. தற்போது இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லியன் டாலர் கணக்கில் வருவாய் வந்து ஈட்டிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பிரான்ச்சஸ் வந்து ஆல் ஓவர் the world இருக்குது. சுமார் பத்தாயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த Zoho ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை தான் மையமாக கொண்டு இயங்கிட்டு இருக்கு. நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வருவாய் வந்து வந்துட்டு இருக்கு. Zoho பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெனி சக்ஸஸ்ஃபுல் ஆப்ஸ்னு சொல்லுவாங்க. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா Zoho C R M, Zoho Books, Zoho Mail, Zoho Projects, Zoho People, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Zoho One. இது நல்லா ஹிட்டுன்னே சொல்லலாம். எல்லா கம்பெனியோட ஏன் Zoho வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் அவுட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செல்ஃப் ஃபண்டட் அண்ட் ப்ராஃபிட்டபிள். மித்த கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி டிரான்சாக்ஷன் நடக்குது, அதாவது லாபமே இல்லாத வருஷத்துக்கு ஒரு பத்து கோடி நட்டமானாலும் பெரிய பெரிய கேபிட்டல்ஸை இன்வெஸ்டர்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணி ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் இல்லை ஐம்பது பில்லியன் டாலர் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பில்லியன் டாலர்ஸ் கணக்காக கடன் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ யார் வந்து அதிகமாக கடன் கொடுக்குறாங்களோ அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களோட கம்பெனி போயிடும். இவங்க கொஞ்சம் லாபம் வந்தாலும் சரி செல்ஃப் ஃபண்டட், சொந்த காசுல எதாவது பண்ணாங்க, ப்ளஸ் ப்ராஃபிட்டபுளாக மாற்றினாங்க. ப்ரைவசி ஃபர்ஸ்ட் அப்ரோச் தான் இந்த கம்பெனியோட மெயின் மோட்டோன்னே சொல்லலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காம்ப்ரிஹென்சிவ் பிஸ்னஸ் சொல்யூஷன்ஸ். இதனால என்னமோ தெரில Zoho வந்து ப்ராப்பராக ஸ்டாண்டர்ட் ஆனதுக்கு இது கூட மெயின் ரீசனாக இருக்கலாம். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக ஜாப் சீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ மோட்டிவேஷனாக இருக்கீங்கன்னா இந்த சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தொடங்குற பாதை வந்து எடுத்தோனையுமே சக்ஸஸ் ஸ்டோரியாக யாருக்குமே கிடைக்காது. பயங்கரமான அப்டக்கிள்ஸ் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தால் மட்டும்தான் உங்களோட லைஃப்பில் சாதிக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் யாரெல்லாம் ஜாபை தேடிட்டு இருந்தாலும் அதுக்குண்டான ப்ரிப்ரேஷன், முயற்சி, பயிற்சி ப்ராப்பராக பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்களும் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கோன்னா மறக்காமல் எங்களோட எக்ஸ்பர்டைசர் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி.